தந்தனானே தானனனா தானே தானனன்னா, தந்தனானே தானனனா தானே தானனன்னா. பள்ளிக்கூடம் போகல, பாடம் படிக்கல, ஆசையாதான் இருந்துச்சு, வறுமை தடுத்துச்சு. பள்ளிக்கூடம் போகல, பாடம் படிக்கல, ஆசையாதான் இருந்துச்சு, வறுமை தடுத்துச்சு. அம்மா அப்பா அடிமைகளா இருந்துட்டாங்களே, எங்களையும் செங்க சூள அனுப்பிட்டாங்களே. அம்மா அப்பா அடிமைகளா இருந்துட்டாங்களே, எங்களையும் செங்க சூள அனுப்பிட்டாங்களே. பள்ளிக்கூடம் போகல, பாடம் படிக்கல, ஆசையாதான் இருந்துச்சு, வறுமை தடுத்துச்சு. ஒருவேளை உணவுக்கு தவிச்சு நிற்கிறோம், பசிக்காக கடன்பட்டு வயித்த கழுவுறோம். ஒருவேளை உணவுக்கு தவிச்சு நிற்கிறோம், பசிக்காக கடன்பட்டு வயித்த கழுவுறோம். பேனா பிடிக்கும் கை ரெண்டில் செங்கல் இருக்குது, படிக்க எனக்கு மனசுக்குள்ள ஆசை இருக்குது. பேனா பிடிக்கும் கை ரெண்டில் செங்கல் இருக்குது, படிக்க எனக்கு மனசுக்குள்ள ஆசை இருக்குது. பள்ளிக்கூடம் போகல, பாடம் படிக்கல, ஆசையாதான் இருந்துச்சு, வறுமை தடுத்துச்சு. தீபாவளி நேரத்துல வெடியும் வெடிப்பீங்க, பாவி பிஞ்சு குழந்தை எங்களை பார்க்க மாட்டீங்க. தீபாவளி நேரத்தில்.